வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, நான் எங்கே இருக்கிறேன்? திருவண்ணாமலை. திருவண்ணாமலை தான் அந்த கேள்வியே பிறந்தது அப்படின்வாங்க. இது எல்லாரும் சித்தர்கள் கேட்ட கேள்வி தான். ஆனால் திருவண்ணாமலையில் யார் கேட்டாங்க அப்படின்னா, ரமணர் கேட்டதாக தான் சொல்கிறாங்க. ரமணர் மகரிஷி தான் நான் யார் அப்படின்றத உணர்ந்துட்டிங்கன்னா இறைநிலையை உணர்வு பெறலாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் மனவளக்கலையில், அதாவது சித்தர்களின் தொடர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு சித்தர் ஒன்று சொல்லியிருக்காரு அப்படின்னா அவங்களோட பதில் கேள்விக்கு பதிலாக அடுத்து வரக்கூடிய ஒரு விளக்கமாக இன்னும் கொஞ்சம் காலத்துக்கேற்ற கட்டாயமாக சித்தர்களின் தோற்றம் அப்படின்வாங்க. அதுபோல் நம்ம மனவளக்கலையில் இன்றைக்கி சுவாமிஜி அழகான ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. என்னன்றதை நம்ம இன்றைக்கி சிந்தனைக்கு எடுத்துப்போம். நாள் ஒரு நற்சிந்தனையிலிருந்து நான் அப்படின்ற உடல் குறுகி நிற்பதா, அல்லது மனம் அளவில் விரிஞ்சு நிற்பதா, அல்லது உயிர் அளவில் உயர்ந்து நிற்பதா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ நான் அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேன், இந்த உடல் அளவில் எல்லை கட்டிக்கும் போது அங்கே இன்பம் துன்பம் இதில் தான். அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஒரு குட்டை மாதிரின்னு வச்சுக்கோங்க. குட்டையில் எவ்வளோ தண்ணி இருக்கும்? கொஞ்சமாக தான் இருக்கும் தண்ணி. அப்போ அந்த தண்ணி என்ன ஆகும்? தண்ணி இருக்குது, ஆனால் அது யூஸ் ஆகுமா அப்படின்னா ஓரளவுக்கு தான் யூஸ் ஆகும், மேக்ஸிமம் யூஸ் ஆகாது. ஆனால் வந்து ஈரத்தன்மையை கொடுத்துட்ருக்கோம், சமுதாயத்துக்கு நல்லது ஒரு விளைவு தான் கொடுக்கும். அப்போ நான் என்னோடய அறிவை நான் உடல் அளவில் எல்லை கட்டிக்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா குறுக்கவும் விரிக்கவும் மட்டும்தான் உண்டு. அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? குறுகிய மனநிலையில் நம்ம மயக்க நிலையில் புலன் பற்றால் அதிகாரப்பற்று புகழ்பற்று இதில் தான் நம்ம அறிவு சிக்கிக்கொண்டு என்ன பண்ணுதுங்க, அங்கே துன்பத்துக்கு தான் ஆளாகிறோம். ஆனால் நாம் நினைக்கிறோம் இன்பமாக இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே துன்பம்தான். அப்போ உடல் தோற்றமாக இருக்குது, உயர் ஆற்றலாக இருக்கிறது. அப்போ மனம் என்ன பண்ணுதுங்க? உணர்வாக இருக்கிறது. அப்போ மனம்தான் நான் அப்படின்னா மனம் என்று ஒன்று தனியாக இல்லையே, உயிர் தானே, உயிரின் மறுபெயர் தானே மனம் அப்படின்றோம். மனவளக்கலையில் தான் நம்மளுக்கு வந்த பிறகு தான் தெரியுது உயிரின் படர்க்க நிலையே மனம் என்பது. அப்போ நம்ம உயிர் என்ன பண்ணுது? அணுக்களின் கூட்டம். அப்போ அணுவோ எங்கேருந்து வந்தது? பிரம்மமாக இருக்கக்கூடிய இறைநிலையில் இயக்க நிலை தான் அணு. அப்போ நான் யார் அப்படின்னா, நான் என்றால் என்ற ஆராய்ச்சியில் நம்ம இறங்கும்பொழுது சராசரி மனிதனாக இருக்கும்போது ஒரு எல்லையை கட்டி கொண்டு நான் என்ன பண்ணுறேங்க, இங்கே நான் என்ற அகம்பாகவும் தன்முனைப்பும் இதனால் மானா மனநிலை சொல்லக்கூடிய மயக்க நிலையில் அருகுணமும் நமக்கு வர ஆரம்பிக்குது. இதால் 5 பழி செயல்கள் பதிவும் நம்ம பெறுறோம். அப்போ நான் என்ற உடலளவில் எல்லையை தாண்டி நம்ம என்ன பண்ணுறோங்க, மனதை விரிக்கும் பொழுது என்ன பண்ணுதுங்க, அந்த ஆராய்ச்சியில் இறைநிலை தெளிவில் தான் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த அருகுணமும் சீரமைக்கக்கூடிய தன்மை நமக்குள் வர ஆரம்பிக்கிறது. அப்போ நானாக இருக்கும்போது அந்த நிலையை உணராத தெளிவில் தான் இருக்கும்போது நமக்கு எது வேணும் வேணான்றது நம்ம என்ன பண்ணுறோங்க, நம்ம புரிஞ்சிக்க மாட்டோம். அப்போ புரிஞ்சிக்கிட்டோம் அறிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா மனதளவில் உயர்ந்து உயிர் அளவில் உயரும் பொழுது உணர்ந்து அறிந்து உயரும் பொழுது நான் என்ன பண்ணுறேங்க, என் உடலை எல்லை கட்டி கொள்ளாமல் அறிவை விரித்து கொள்கிறேன். அதான் சுவாமி சொல்வார், எனது அறிவை விரித்து இணைத்து கொண்டாய் உன்னுள்ளேன்னு சொல்லி சுவாமிஜி இறைநிலையை சொல்லியிருப்பார். அப்போ நம்ம குறுகி இல்லாமல் நம்மளோட அறிவு என்பது எனக்குள்ளே இருக்குது. அது இயக்கத்தில் எப்போ வரும் அப்படின்னா மெடிடேஷன் மூலமாக தான், தியானத்தின் மூலமாக தான். அதாவது தியானம் என்றால் தீ என்றால் அறிவு, யானம் என்றால் பயணம். அறிவின் வழி பயணம் செல்ல செல்ல தான் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அப்போ நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த அறிவை எல்லை கட்டி இல்லாமல் நான் சிறப்பாக வாழணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுங்க, உடல் அளவில் இல்லாமல் பிரபஞ்ச அளவில், ஏன்னா பிரபஞ்சந்தான் அந்த பிரம்மந்தான் எனக்குள்ளே உயிராக இருந்து மனமாக இயக்கம் பெறுகிறது என்பதை உணர்ந்து கொள்ளும் பொழுது நான் அதுவாக பிரம்மமாக மாறுகிறேன். அப்போ நானே இறைவனா அப்படின்றது கிடையாது. இறைவன் எனக்குள்ள உயிராக அறிவாக இருக்கிறான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்போ நானே பெரியவனா, நானே வல்லவனா, நானே செல்வந்தனா, நானே அழகானனா அப்படிலாம் கிடையாது. அப்போது ஓமையற்ற ஒரு பெரிய பொருள் இங்கு எனக்குள் இருந்து இயக்கம் பெற்று கொண்டு இருக்கிறது. இப்போ நான் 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 அப்படின்னா இறைவன் நமக்குள்ளேருந்து இறையாற்றல் எடுத்துக்கிச்சு, உயிரை எடுத்துக்கிச்சு அப்படின்னா அப்போ யார் சொல்கிறது அங்கே? அப்போ யார் அங்கேருந்து இயங்குறது? அப்போ பிரம்மம், அப்போ இறைவன், இறைநிலை, இறைநிலை தான் எனக்குள் இருந்து இயக்கமாக இயங்குகிறது என்பதை உண்மையை உணரும் பொழுது நாம் என்ன பண்ணுறோங்க, அந்த உணர்வு தன்மை வரும்பொழுது தான் நான் என்பது நான் கிடையாது, நாம் என்ற தத்துவமே. சுவாமி சொல்வார், நான் என்ற தத்துவமே நாமாய் உள்ளோம், உலகில் பலவற்றில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மைதான். அதாவது தாய்மன சொல்லுவாராம், எல்லா உயிரும் ஒன்றாமே உற்று பார்த்தால் அப்படின்னு வரலாம். அப்போ எல்லா பொருட்களையும் அதான் சொல்லுவாங்க, ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவேர்னுவாங்க சித்தர்கள். அப்போ ஓடும் ஐந்து பஞ்சபூதங்கள் கூட்டு தான், உயிர்களும் பஞ்சபூதங்கள் கூட்டு தான். இந்த உண்மை உணர்ந்துட்டோம் அப்படின்னா நான் என்ற எல்லையை, அறிவை எல்லை கட்டி கொள்ளாமல் பிரபஞ்ச அளவுகளை விரிந்து மனத அளவில் உயர்ந்து வாழ்க்கையில் இந்த மனம் எதை உயர்வாக நினைக்கிறதோ அதை ஒட்டி தான் நம்மளோட உடலும் உலக வாழ்க்கையும் அமையும் என்று சொல்லி, அப்போ நான் யார் அப்படின்னா இறைவன் எனக்குள் உயிராக அறிவாக உறைவாக இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் எல்லா வகையிலும் அமைதி வெற்றி உயர் பெறுவோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இது காலம் சேவை எடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.